வியாதியை இந்த உலகத்திலே மனுஷனை உருவாக்கும் போது தேவன் உருவாக்கவில்லை. ஆதாம் ஏவாளும் தேவனுடைய சமூகத்திலே ஏதேன் தோட்டத்திலே காணப்படும் போது அங்கே வியாதி கிடையாது. 1000 வருட அரசாட்சியிலும் அங்க வியாதி கிடையாது. தேவனோடு கூட நித்திய நித்திய காலம் நம் பரலோக ராஜ்யத்திலே காணப்படும் போதும் அங்கும் வியாதி கிடையாது. அப்படியானால் மனுஷன் உருவாக்கப்படும் போது வியாதி இல்லை, 1000 வருட அரசாட்சியின் போது வியாதி இருக்காது, நித்திய நித்திய காலம் அவரோடு கூட காணப்படும் போது வியாதி இருக்காது. அப்படியானால் ஏன் இந்த இடைப்பட்ட நாட்களிலே வியாதி இருக்கிறது? ஒரே ஒரு மனுஷனால். ரோமருக்கு நிருபம் 5வது அதிகாரம் 12வது வசனம் வாசிங்க.
இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும்
பாருங்கள், ஒரே மனுஷனாலே பாவமும்
பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும்.
போதும். ஒரே மனுஷனாலே பாவம். ஒரு மனுஷன் பாவம் செய்கிறான், அந்த ஒரே ஒரு மனுஷனாலே பாவம் உலகத்திலே வருகிறது. ரோமர் 5:21 சொல்கிறது, அந்த பாவத்தினாலே மரணம் உலகத்தை மனுஷர்களை ஆண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. வாசிங்கள்.
ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல.
போதும். பாவம் ஒரு மனுஷன் செய்கிறான், அந்த ஒரு மனுஷனாலே உலகம் பாவத்துக்குள்ளாகிறது. அந்த பாவத்தை மரணம் என்ன செய்கிறது? ஆண்டு கொள்கிறது. அந்த மரணத்தை இப்பொழுது வியாதியானது துரிதப்படுத்துகிறது. நல்லா இருக்கிற மனுஷன் ஆரோக்கியமா இருக்கான், திடீரென்று சொல்லுகிறார்கள் கேன்சர் என்று. ஆரோக்கியமா இருக்க வேண்டிய மனுஷனுடைய சரீரம் வேகமாக குறைகிறது, எலும்பும் தோலுமா மாறுகிறது, விரைவாக பூமியை விட்டு கடந்து போய்விடுகிறார். பாவம் மரணத்தை கொண்டு வந்தது. அந்த மரணத்தை அதே பாவமே வியாதியின் மூலமாக வேகமாக அவனுடைய ஆயுசு நாளை குறைத்து முடித்து விடுகிறது. ஆனால் யாருமே சிந்திக்கிறது கிடையாது. எதனால எனக்கு இந்த வியாதி, எதனால எனக்கு இந்த நோய், இது தேவன் அனுமதித்ததா, என் பாவத்தினாலா, தேவ கோபத்தினாலா, எதனால எனக்கு இந்த வியாதிங்கிறது யோசிப்பதே கிடையாது. அப்படியே கஷ்டங்களோடு வாழுகிறார்கள், கஷ்டங்களோடே மரித்து போகிறார். ஆனால் எல்லா வியாதியுமே பாவத்தினால் கிடையாது. சில வியாதிகள் சுகாதார குறைவினால் இருக்கும். அநேக நோய்களுக்கு காரணம் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு என்று சொல்லுகிறார்கள். சில வியாதிகள் தேவனால் அனுமதிக்கக்கூடியது, விசுவாச பரீட்சை, அது யோபுக்கு தேவன் கொடுத்தது. அதே போன்று இந்த உலகத்திலே வேறு ஒரு சிலர் தான் இருப்பார்கள், மற்றபடி யாருக்கும் அந்த விசுவாச பரீட்சைகள் இருக்க வாய்ப்புகள் குறைவு. சிலருக்கு வியாதிகள் வரலாம், அது அதிக வேலை பளுவினாலே. ரெஸ்டே இல்லாத ஒரு மனுஷன் நைட்டும் பகலும் வேலை செய்வானே ஆனால் காய்ச்சல் வரும், அதன் பிறகு வேறு நடுக்கங்களை கொண்டு விடும், அதன் பிறகு ஜுரம், அதுக்கு பிறகு விரையல், அதுக்கு பிறகு வேற கஷ்டங்கள் எல்லாம் வந்து அந்த மனுஷனை பெரிய வியாதியிலே கொண்டு விடும். பிலிப்பியர்கள் நிருபம் 2வது அதிகாரம் 25வது வசனத்திலே எப்பாப்பிரோதித் என்கிறதான தேவ மனுஷனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 27வது வசனம் சொல்லுகிறது அந்த மனுஷன் வியாதியா இருந்தான் என்று. 30வது வசனம் சொல்லுது எதனால் அவனுக்கு வியாதி வந்தது என்று. 30வது வசனத்தை வாசிங்கள்.
ஏனெனில் நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய ஊழியத்திலே உங்கள் குறைவை நிறைவாக்கும்படிக்கு அவன் தன் பிராணனை எண்ணாமல் கிறிஸ்துவின் ஊழியத்தின் நிமித்தம் மரணத்திற்கு சமீபமாயிருந்தான்.
ம் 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 பாருங்கள், அவன் தன் பிராணனை எண்ணாமல், அதாவது நான் இப்படியெல்லாம் ஊழியத்திற்கென்று பிரயாசப்படுவனே ஆனால், இரவும் பகலும் பிரயாசப்படுவனே ஆனால் என்னுடைய ஆயுசு குறையும், நான் விரைவாக மரித்து போவேன், அதெல்லாம் அவனுக்கு தெரியும். தெரிந்தாலும் கூட மரித்தாலும் ஒன்று இல்லை என்று சொல்லி தன்னுடைய சரீரத்திற்கு ரெஸ்டை குறைத்து அந்த மனுஷன் பிரயாசப்படுவதனாலேயே வியாதிப்படுகிறான். அந்த வியாதி மரணத்துக்கு சமீபமாக இருக்கிறது என்று இருக்கிறது. அப்படியானால் இந்த வியாதி பாவத்தினால் அல்ல, இந்த வியாதி தேவனுடைய கோபத்தினால் அல்ல, தேவன் அனுமதித்ததும் அல்ல. இது ஆத்ம பாரத்தோடு ஆத்மாக்கள் கண்டு இரவும் பகலும் பிரயாசப்படுகிறதுனாலே, சரியான ஆகாரங்கள் எடுக்க முடியாத ஒன்றும் காணப்படுகிறதுனாலே அந்த மனுஷனுடைய சரீரம் கெட்டு போகிறது. இனி ஒரு சிலருக்கு வியாதிகள் வரும் கெட்ட பழக்கங்கள்னாலே. அதிகமாக குடிப்பார்கள், போதைகளை எடுப்பார்கள், கேன்சர் போன்ற காரியங்கள் வரும், குடல் என்ன செய்யும், பொத்து போகும், வேற நிறைய நோய்களை கொண்டு வரும், வியாதி வரும். இவைகள் எல்லாமே பொதுவான நோய்கள்.